ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பச்சரிசியில் தானே நம்ம செய்யணும். அதுக்கு நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. பச்சரிசியில் நெல்லுலாம் இருக்கும். நெல்லுலாம் எடுத்துகிட்டு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்த அரிசியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரிசியை ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. அரிசியை கழுவின பிறகு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாங்க. 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரிசி பாருங்கள் நல்லா ஊறிடுச்சுங்க. இதுமாரி நம்ம கையால் உடைக்கும் போது நல்லா உடையணும். இப்போ தண்ணியெலாம் வடிகட்டிடலாங்க. இப்போ தண்ணியெலாம் வடிகட்டியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரிசியை வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் ஒரு 10 நிமிஷம் நல்லா உணர விட்டுடலாம். தண்ணி இருக்கிற தண்ணியை நமக்கு நல்லா ஃபில்டர் ஆகணும். நல்லா உணர விடுவோம் காற்றுல. இதுமாதிரி கையால் நல்லா பரப்பி விடுங்க. பரப்பி விட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இப்போ நம்ம காய வச்ச அரிசியை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அரிசியை ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மையவும் அரைக்கக்கூடாது, ரொம்பவும் கொர கொரன்னு அரைக்கக்கூடாதுங்க. நம்ம தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ரவை பதத்தில் இருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தொட்டு பார்க்கும்போது ரவை பதத்தில் இருக்கணும். அடுத்து இந்த ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும்னு பார்க்கலாங்க. அடுத்து ஒரு டம்ளர் அளவு நம்ம பச்சரிசி எடுத்திருந்தோம். அந்த டம்ளரில் 1.5 கப் அளவு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கோம். நம்ம பச்சரிசி எடுத்த அதே கிளாஸில் 1/4 கிளாஸ் அளவு நம்ம பச்சை பருப்பு எடுத்துருக்கோங்க. அடுத்து வாசனைக்கு 3 ஏலக்காய் எடுத்துருக்கோங்க. இப்போ நம்ம வானலில் பச்சை பருப்பை வறுத்துக்கலாங்க. எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம வெறும் வானல் தான் நம்ம வறுத்துக்கணும். பச்சை பருப்பு நல்லா நிறம் மாறி நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. பச்சை பருப்புலாம் நிறம் மாறிடுச்சுங்க. இப்போ அடுப்புலேருந்து இறக்கிடலாம். அடுத்து அடிக்கனமான பாத்திரம் எடுத்துப்போங்க. இதில் 10 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச பச்சை பருப்பை இதனோட சேர்த்துப்போங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு பச்சை பருப்பு நல்லா குழைய வேகிற வரைக்கும் நம்ம வேக விட்டுடலாங்க. பாருங்கள், பச்சை பருப்புலாம் ஒரு நல்லா குழைய வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு செய்யுங்க. பச்சை அரிசி மாவு ஒரே டைமில் போட்டு கிளற விட்டுறாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நம்ம கிளறணும். அப்போ தான் நமக்கு கட்டி முட்டியும் ஆகாமல் நல்லாயிருக்குங்க. இப்போ பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இந்த டைமில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் சேர்த்த பிறகு கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த ரெசிபி நம்ம பச்சரிசி ஊற வைக்கிற நேரம் தான். மற்றபடி ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம இந்த ரெசிபியை செஞ்சிடலாங்க.
அடுத்து வாசனைக்கு 3 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து அரை கப் அளவு தேங்காய் துருவல் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம பச்சரிசி மாவை இடித்து சேர்த்ததுனால நமக்கு இந்த ரெசிபி சீக்கிரமாகவே வெந்துடும். பாருங்கள், கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு கஞ்சி ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆடி மாதம் அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கக்கூடிய ஆடி மாதம் சீர்கஞ்சி நமக்கு செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.